வாழ்க தமிழ், வாழ்க உலகத்தார். நான் உங்கள் அன்பு தோழன் பா. Moovendra Pandian. நாளொரு திருக்குறள் வரிசைக்காக இன்று நான் உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்றைய பொழுதில் பொருட்பாலில் 61வது அதிகாரமாக உள்ள மடியின்மை என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற 606வது திருக்குறள் என்னவென்பதை காணப்போகின்றோம். மடியின்மை என்பதற்கு சோம்பலை தவிர்த்தல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பினை வான் புகழ் கொண்ட வள்ளுவர் வகுத்தமைத்துள்ளார். இப்பொழுது 606வது திருக்குறளை காண்போம். படியுடையார் பற்றமைந்த கண்ணும் மடியுடையார் மான் பயன் எய்தல் அரிது. படியுடையார் பற்றமைந்த கண்ணும் மடியுடையார் மான் பயன் எய்தல் அரிது. இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் காண்போம். நிலத்தை முழுவதுமாக ஆளுகின்ற மன்னவன் நிறைந்த செல்வாக்கு பெற்றிருந்தாலும் கூட அவன் சோம்பல் உடையவனாக இருந்தால் அவன் சிறந்த பெருமையை அடைவது என்பது ஒரு அரிய செயலாக இருக்கும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். மீண்டும் பொருள்: நிலத்தை முழுவதுமாக ஆளுகின்ற ஓர் அரசன் செல்வாக்கு மிக்கவனாக இருந்தாலும் கூட அவன் சோம்பல் உடையவனாக இருந்தால் அவன் சிறந்த பெருமையை அடைவது ஒரு அரிதான செயலாக இருக்கும் என்பது இத்திருக்குறளுக்கான முழு பொருளாகும். ஆம் தோழர்களே, நாட்டை ஆளும் மன்னனாக இருந்தாலும் கூட அவன் சோம்பல் இருந்தால், அவனிடம் சோம்பல் இருந்தால் நிச்சயம் அவன் பெருமை கொள்ள முடியாது என்பது இத்திருக்குறளுக்கான சுருக்கமான பொருளாகும். நாமும் சோம்பலை தவிர்ப்போம், வாழ்வில் வளம் பெறுவோம். நன்றி, வணக்கம்.